அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க இருப்பது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் அடிக்கடி கேட்கப்படும் சில வினா விடைகள், முக்கியமான சில வினா விடைகள் பார்க்க இருக்கிறோம். வாங்க வினாக்குள் போவோம். முதல் வினா, இலக்கண அடிப்படையில் சொற்கள் டேஸ் வகைப்படும். இலக்கண அடிப்படையில் சொற்கள் டேஸ் வகைப்படும். விடை நான்கு. விடை மீண்டும் நான்கு. வினா எண் இரண்டு. வ உ சி யாருடைய பாடல்களை விரும்பி கேட்டார்? வ உ சி யாருடைய பாடல்களை விரும்பி கேட்டார்? விடை பாரதியார். விடை மீண்டும் பாரதியார். வினா எண் மூன்று. பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல் எது? பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல் எது? விடை இடைச்சொல். இடைச்சொல். வினா எண் நான்கு. பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது? பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது? விடை உரிச்சொல். மீண்டும் விடை உரிச்சொல். வினா எண் ஐந்து. வ உ சி அவர்கள் சுதேசி நாவாய் சங்கம் என்னும் கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்த தினம் எது? வ உ சி அவர்கள் சுதேசி நாவாய் சங்கம் என்னும் கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்த தினம் எது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறு. வினா எண் ஆறு. கூர் என்பதன் பொருள்? கூர் என்பதன் பொருள்? விடை விடை மிகுதி. வினா எண் ஏழு. ஏவல் என்பதன் பொருள் என்ன? ஏவல் என்பதன் பொருள் என்ன? விடை விடை தொண்டு. தொண்டு. வினா எண் எட்டு. பராபரம் என்பதன் பொருள். பராபரம் என்பதன் பொருள். விடை மேலான பொருள். மேலான பொருள். வினா எண் ஒன்பது. தாயுமானவர் யாரிடம் கணக்கராக பணிபுரிந்தார்? தாயுமானவர் யாரிடம் கணக்கராக பணிபுரிந்தார்? விடை விசய ரகுநாத சொக்கலிங்கர். வினா எண் பத்து. தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படுவது எது? தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படுவது எது? விடை தாயுமானவர் பாடல்கள். தாயுமானவர் பாடல்கள். இதே மாதிரி வினாவிடைகள் உங்களுக்கு வேண்டுமென்றால் J s அறிவுச் சுரங்கம் இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். என்றும் J s அறிவுச் சுரங்கம் இணைந்தே இருங்கள். மீண்டும் நாளை வேற ஒரு வினாக்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ.